மாநில அளவிலான மாபெரும் சிலம்ப போட்டி சின்னமனூர் தனியார் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூரில் மாநில அளவிலான மாபெரும் சிலம்ப போட்டி உலக சிலம்ப பயிற்சி மையம் மற்றும் வேலு நாச்சியார் சிலம்பம் அமைப்பு இணைந்து நடத்திய மாநில அளவிலான மாபெரும் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்று பரிசுகள் பெற்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சிலம்பம் அளவு கூட இல்லாத சிறு பிள்ளைகள் சிலம்பத்தை அழகாய் சுற்றி பார்வையாளர்களை கவர்ந்தது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டு ஊக்கப்படுத்தப்பட்டது. உலக சிலம்பம் விளையாட்டு மையம் மற்றும் வேலு நாச்சியார் சிலம்பம் கலைக்கூடம் இணைந்து நடத்திய இந்த மாபெரும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டு அவர்களது திறமையை வெளிக்கொண்ட சிலம்பம் பயிற்சியாளர்கள் உதவுவார்கள் என அறிவுறுத்தப்பட்டு பயிற்சி வழங்கப்படும் என தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு ஆள் உயர கோப்பைகளை வழங்கி ஊக்கப்படுத்தினர். 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். ஏராளமான பெற்றோர்கள் வருகை தந்து பார்வையாளர்களாக பங்கேற்றனர்.
கையில் எப்படி சுற்றுறாரு மாதிரி நல்லா ஸ்பீடாக.